தண்டவாளத்துல தலையே வச்சாலும் நாங்க மும்மொழி கொள்கையை உள்ள விட மாட்டோம்னு சொன்னாங்க. அதே போல அதை பத்தி பேசுறதுக்கே நாங்க வாய்ப்பு தர மாட்டோம்டான்னு எல்லாரையும் அலறி ஓட விடக்கூடியவர் தான் தளபதி. பல பேருக்கு புதுசு புதுசா தினுசு தினுசா முதல்வர் நாற்காலி மேல ஆசை வரலாம். ஆனா அந்த முதல்வர் நாற்காலிக்கே ஒருத்தர் மேல ஆசை இருக்கு அப்படின்னா அதுதான் நாங்க நம்ம தங்க தளபதி. பெண்ணுக்கு ஏண்டா சொத்துன்னு கேட்ட தமிழ்நாட்டுல பெண்கள் பேர்ல தான்டா இனி சொத்துன்னு சொல்ல வச்சிருக்காருன்னா அதுதான் எங்க தமிழக முதல்வரோட கெத்துன்னு நாங்க சொல்றோம். பெரியார் சிந்திச்சத, அண்ணா யோசிச்சத, கலைஞர் செயல்படுத்தினத இன்றும் நம்மளுடைய தளபதி அமல்படுத்திட்டே இருக்கார் அப்படின்னா அதுதான் விடியல் ஆட்சி. இது குடும்பத்திற்கான ஆட்சின்னு சொல்றாங்க. ஆமாம், தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்திற்கான ஆட்சி என்பதை நீங்கள் யாருமே மறுக்க முடியாது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு கரண்ட்ல இன்னைக்கு கரண்ட்ல பல பேருக்கு இந்த முதல்வர் நாற்காலி மேல ஆசை வந்திருக்கு.
ஆ
பல பேருக்கு புதுசு புதுசா தினுசு தினுசா முதல்வர் நாற்காலி மேல ஆசை வரலாம். ஆனா அந்த முதல்வர் நாற்காலிக்கே ஒருத்தர் மேல ஆசை இருக்கு அப்படின்னா அதுதான் நாங்க நம்ம தங்க தளபதி.
ஆமா.
யார் வேணாலும் எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம். ஆனா ஒரு நாள் சொன்னாங்க, அக்கா சொல்லிட்டு போன மாதிரி, இவர் முதல்வர் ஆகிறதுக்கான ராசி பன்னெண்டு கட்டத்திலயுமே இல்ல அப்படின்னாங்க. பன்னெண்டு கட்டம் என்னடா, பதிமூணாவது கட்டத்துல அந்த ராசி இருக்கு பாடுறான்னு சொல்லி அந்த சட்டத்தையும் திட்டத்தையும் முதல்வராக இருந்து இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காரு பாத்தீங்களா நம்மளுடைய தங்க தளபதி அவர்களை வணங்கி. இன்னொரு விஷயம் சொன்னாங்க நம்மளுடைய தளபதியார பத்தி.
அதாவது இப்ப ஒருத்தரை பத்தி நீ சொன்ன இல்லம்மா, அப்படி லேசா சொன்னாங்க. எல்லாம் அப்படியே வந்த உடனே அப்படியே நேரா நம்ம நாற்காலிக்கு வந்துடலாம் அப்படின்னு ஆசைப்படுறாருல. நேத்து மழையில பெய்த நேற்று பெய்த மழையில இன்றைக்கு முளைத்த காளான்.
நடுவர் அவர்களே, சரளமா பேச தெரியலன்னு எங்களுடைய தளபதியை பத்தி எல்லாரும் சொன்னாங்க. நான் சரளமாலாம் பேசணும்னு அவசியமே இல்லடா, ஒத்த வார்த்தையில கெத்தா பதில் சொல்லிட்டு ஆட்சியை புடிச்சிட்டு போயிட்டே இருப்போண்டான்னு சொன்னாரு பாத்தீங்களா நடுவர் அவர்களே.
ஆ
இப்ப தலைப்புக்குள்ள வந்துருவோம்.
ஆமா,
தலைப்பு என்ன கொடுத்திருக்கீங்க
நம்முடைய தங்க தளபதி
தங்க தளபதி?
மக்கள் முதல்வருடைய திராவிட மாடல் ஆட்சி பெரிதும் துணை நிற்பது மாநிலத்தின் வளர்ச்சிக்கா, மகளிரின் மன மகிழ்ச்சிக்கா?
ஆ, மகளிரின் மன மகிழ்ச்சிக்கு தான் நான் பேச வந்திருக்கேன். ஏன்னா ஒரு காலத்துல பெண்களுக்கே உரிமை இல்லை, அதுக்கப்புறம் பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சாங்க.
ஆமா.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சொத்து வாங்கினதுக்கு அப்புறம் பெண்களோட பேர்ல அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் வீடோ ப்ராப்பர்ட்டியோ நீங்க வாங்கி அதை வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி பேர்ல இல்ல பெண்கள் பேர்ல நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா ஒரு சதவீதம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரோம்னு சொல்லி பெண்ணுக்கு ஏண்டா சொத்துன்னு கேட்ட தமிழ்நாட்டுல பெண்கள் பேர்ல தான்டா இனி சொத்துன்னு சொல்ல வச்சிருக்காருன்னா அதுதான் எங்க தமிழக முதல்வரோட கெத்துன்னு நாங்க சொல்றோம். இன்னொரு விஷயம் நடுவர் அவர்களே, உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
உரிமை தொகைங்கிறது இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் ஏறக்கூடிய உதவித்தொகை.
ஆமா.
இந்த உதவித்தொகையை பத்தி பல பேர் பல விதமா பேசினாலும் ஒரு அன்றாடம் சாதாரணமாக வீட்டுல ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுனா கூட தன்னுடைய கணவனின் கையை எதிர்பார்க்க வேண்டிய பெண்கள்கிட்ட போய் நீங்க இந்த உதவித்தொகையோட மறு மகத்துவம் என்னன்னு கேட்டா, அந்த உரி உரிமை தொகையோட மகத்துவம் என்னன்னு கேட்டா சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? திடீர்னு ஏங்க ஒரு பத்து ரூபா கொடுங்க பால் வாங்க, திடீர்னு ஏங்க ஒரு சக்கரை வாங்கணும் பத்து ரூபா கொடுங்கன்னு கேட்கும் போது என்ன எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நொய் நொயின்னு காசு கேட்டுட்டு இருக்கேன்னு வீட்டுக்காரர் சில நேரத்துல சொல்லிடுவாரு. ஆனா அதை உதவித்தொகைன்னு கூட சொல்லாம உரிமை தொகைன்னு ஏன் தெரியுமா தளபதி சொன்னாரு? இது உனக்கான உரிமை, நீ பிறந்த வீட்டுல போய் உனக்கான உரிமையை நீ கேட்கிற மாதிரி தான் அண்ணா நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்க தேவையில்லை, என் உரிமையை கொடு அண்ணா அப்படின்னு நீ உன் வீட்டுல போய் நின்னா போதுன்றதுனாலதான் உங்களுடைய சுயமரியாதை எந்த காலத்திலும் கொஞ்சம் கூட தகர்க்கப்படாதுன்னு சொல்லி உதவி தொகைன்னு சொல்லாம உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் நம்மளுடைய தங்க தளபதி தர்றாரு அப்படின்னா அதுதானே நடுவர்களே பெண்களுக்கான திட்டம். இன்னொன்னு, இந்த உரிமை தொகையோட இன்னொரு திட்டத்தை நீங்க சேர்த்து பார்க்கணும். அது என்னன்னா இலவச பேருந்து. இலவசமா பேருந்துல போறோம் இல்லையா? ஒரு சின்ன கால்குலேஷன் தான் பாருங்க. இப்ப இலவச பேருந்து, இப்ப நான்லாம் டெய்லி வேலைக்கு போற ஆளு, எனக்கு ஒரு நாளைக்கு போக வர நாற்பது ரூபாய் செலவாகுது. நம்ம இலவச பேருந்துல போறோமா? இப்ப என்ன மாதிரி சாதாரண குடும்பத்துல ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய் செலவு பண்ணி வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மிச்சமாகுது. ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மிச்சமாகுது. இதே நீங்க ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இதோட பன்னெண்டாயிரம் நமக்கு மாசம் மாசம் நமக்கு ஆயிரம் ரூபாய் ஏறுது. நீங்க அதை வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய். ஒரு ஆள் வெறும் நாற்பது ரூபாய் ஒரு நாள் சேமிக்கிறோம்னு நினைக்கிறீங்க, அது வெறும் நாற்பது ரூபாய் கிடையாது. ஒரு மாசத்துக்கு எங்களுக்கே தெரியாம நாங்க ஆயிரத்தி நானூறு ரூபாயை சேர்த்துட்டு இருக்கோம். அதை நீங்க பன்னெண்டு மாசத்துக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூறு பன்னெண்டாயிரம் பணம் ஏறுதுன்னா எங்களுக்கே தெரியாம ஒரு வருஷத்துக்கு பெண்கள் நாங்க இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் அப்ராக்சிமேட்டா சேமிக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான முற்போக்கான சிந்தனைகளை யாரால கொண்டு வர முடியும்?
ம்
எங்க தங்க தளபதியால தான் கொண்டு வர முடியும். அதனாலதான் இப்பேற்பட்ட திட்டங்களை தீட்டி இருக்கக்கூடிய தங்க தளபதி கிட்டே நீங்க மோதுறீங்களான்னு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். அது எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, தளபதியை எதிர்க்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற கட்சியா இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்து நாங்க கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நீங்க என்ன தமிழ்நாட்டு அரசாணியா, நெசமாக வந்து இருப்போம் அதிராஜனா, உங்க திட்டம் என்றும் நடக்காதையா, தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட பழிக்காதையா, இல்லாதத வல்லாதத மக்கள் கிட்ட சொல்லாதே, எம்மா எம்மா சும்மா சும்மா தளபதி கிட்ட சொல்லாதே, தளபதி ஆட்சிதானே பெருபாக்கியம், மக்கள் தான் போட்டார்களே அவர் வாக்கையும், தளபதியின் ஆட்சியில் நன்மை ஓங்கும் ஓங்கும் தன்னாலே ஆட்சி ஒன்னை இழுக்குதா, ஆஹா அதை பார்த்து மக்கள் மயங்குதா, ஆஹா ஆஹா கூட்டு முடிச்சு வைக்க கூட்டு கிளியும் இல்ல காட்டு கோயிலும் இல்ல நன்னா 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 ஆட்சி ஒன்னை இழுக்குதா, ஆஹா அதை பார்த்து மக்கள் மகிழுதா. இதுதான் நடுவர்களே தளபதியினுடைய ஆட்சி. இப்ப அக்கா எதிரணியில சொல்லிட்டு போன மாதிரி காலை சிற்றுண்டின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? அது மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய குட்டீஸ்களுக்காக ஐயா கொண்டுட்டு வந்திருந்தாலும் கூட என் பிள்ளை எல்லாம் என்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகுது.
ஆமா, ஆ யூடியூப் மம்மி.
நான்லாம் யூடியூப் மம்மி, நான்லாம் யூடியூப் மம்மி. யூடியூப்ல என்னென்னலாம் சமையல் வருதோ அதெல்லாம் சமைச்சு என் பிள்ளையும் வீட்டுக்காரையும் வச்சு டெஸ்ட் பண்றதா என்னுடைய வழக்கம்.
சரி,
இன்னைக்கு கூட இங்க கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி கூட என் வீட்டுல யூடியூப் சமையல் தான் நடந்துச்சு. ஆசை ஆசையா என் வீட்டுக்காருக்காகவும் என் பிள்ளைக்காகவும் நான் என்ன தெரியுமா செஞ்சேன்? அன்னாசியில அல்வா செஞ்சு, ஆவக்காயில அவியல் செஞ்சு, கோவக்காயில துவையல் செஞ்சு, பப்பாளியில பாயாசம் பண்ணிட்டு
இத இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குதாம்மா?
நம்ம சமைச்சு வைப்போம். சாப்பிட்டா நமக்கு என்ன, சாப்பிட்டாட்டி நமக்கு என்ன.
ஆ
ஆனால் நடுவர்களே, இங்க சென்னைக்கு கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி கூட என் வீட்டுக்காருக்காக கஷ்டப்பட்டு சுட சுட சப்பாத்தி சுட்டு ரசம் வச்சுட்டு தான் நான் மேடைக்கே வந்தேன்.
சப்பாத்திக்கு ரசமா?
ஏன் சப்பாத்திக்கு ஏன்க்கா சப்பாத்திக்கு நீங்களா என்னக்கா வைப்பீங்க? குருமா வைக்காதீங்கக்கா, தயவு செஞ்சு குருமா வைக்காதீங்க. வீட்டுக்காரர் லேட்டா வந்தாருன்னா குருமால தேங்காய் அரைச்சு ஊத்துவீங்க, அப்புறம் குருமா கெட்டு போயிரும். தேங்காய் நிறைய சேர்த்துக்கிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால், அப்புறம் லப்பு டப்புன்னு துடிக்கிற நம்ம வீட்டுக்காரோட இதய டப்புன்னு நின்று போயிரும். அதனால தயவு செஞ்சு யாரையுமே குருமா வைக்காதீங்க. ரசம் வைக்கிறதுனால மூன்று முக்கிய பலன் இருக்கு சொல்றேன், நோட் பண்ணிட்டு போய் இன்னையில இருந்து நீங்க ரசம் தான் வைக்கணும்.
ஆ
ரசம் வைக்கிறதுனால மூன்று முக்கிய பலன் இருக்கு சொல்லவா?
என்னது?
நீங்க சப்பாத்திக்கு ரசம் வச்சீங்கன்னா வீட்டுக்காரர் லேட்டா வரும்போது சப்பாத்தி ஹார்ட் ஆயிருச்சுன்னா பிச்சு ரசத்துல ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம், தொண்டையில சிக்கிக்காது. பலன் நம்பர் ஒன்னு. பலன் நம்பர் ரெண்டு, ஒருவேளை நீங்க செஞ்ச சப்பாத்தியோட டேஸ்ட் அதிகமாகி வீட்டுக்காரர் நாலஞ்சு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு செரிமான பிரச்சனை ஆயிரும்.
ஐயோ. ஆ
நீங்க ரசத்தை டம்ளர்ல ஊத்தி கொடுக்கலாம். ஏன்னா ரசத்துல சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம்லாம் போடுறோம்ல, செரிச்சிரும்.
என்ன?
அதெல்லாம் போட மாட்டீங்களா? அதெல்லாம் போடணுக்கா, அதெல்லாம் போட்டாதான் கொரோனாவே வராது. ஆமா, அதெல்லாம் இனிமே போட்டு ரசம் வைங்க, சரியா? அதுக்கப்புறம் மூணாவது நடுவர்களே, மூணாவது பலன் இதுதான் பெண்களுக்கான முக்கியமான பலன். என்ன பலன் தெரியுமா? வைக்கிறதா வைக்கிறீங்க, ரசத்தை வைக்கல ஒரு குண்டான் தண்ணியை ஊத்தி சேர்த்து வைங்க. காலையில மிச்சம் இருந்துச்சுன்னா இட்லிக்கோ தோசைக்கோ தொட்டு தின்னுங்கன்னு சொல்லிடலாம். சமைக்கிறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு நடுவர்களே. ஆனா என்ன மாதிரி யூடியூப் அம்மா கிட்ட சிக்கி தவிக்கிற பிள்ளைங்க எல்லாம், என் பிள்ளைலாம் அம்மா தாயே உனக்கு நானே கடன் வாங்கியாவது கோயில் கட்டுறேன், நான் தளபதி போடுற சாப்பாட்டையே சாப்பிட்டுக்கிறேன், என் தலையில நீ சமைக்கிறத அள்ளி கொட்டாதன்னு எஸ்கேப் ஆயிருதுங்க. பிள்ளைய கொண்டு போய் விடுறேங்கிற பேர்ல என் வீட்டுக்காரர் ரெண்டு உப்புமா வாங்கி தின்னுட்டு வீட்டுக்கு வந்துடுறாருங்க.
ஆ
வீட்டுல சமைக்கிற வேலை எனக்கு. நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நான் மூக்கு பொடி போட்டு கூட ரசம் வைப்பேன்.
ஆ
ஏன்னா அது ரே ரசம், என் வீட்டுக்காரர் நாள்ல டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா உண்மையாவே ஒரு விஷயம், நம்மள இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றோம்ல, உண்மையாவே நான் வேலைக்கு போயில டெய்லி என்னை ஒரு பையன் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவான்.
ஆ யார் அவன்?
அதான் எனக்கும் தெரியாது. ஆதார் கார்டு கூட கேட்டேன், இன்னும் ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணலையா.
சரி.
யாராவது நம்மள டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்களேன்னு பார்த்தா ஒரு ரெண்டு வருஷமாவே ஃபாலோ பண்ணிட்டே வந்தான். ஒரு நாள் திடீர்னு என்கிட்ட வந்து, மேடம் நீங்க நாளைக்கு வேலைக்கு வராதீங்க, வீட்டை விட்டு வெளியில வராதீங்க, கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே இருங்க அப்படின்னா.
ஏன்
நான் ஏன்டா வேலைக்கு வரக்கூடாது, நான் கஷ்டப்பட்டு வேலை வாங்கினேன், நான் ஏன் வேலைக்கு வரக்கூடாது, நான் ஏன் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னா? ஒண்ணும் இல்ல மேடம், இன்னைக்கு நிலவை நோக்கி சந்திராயன் ராக்கெட் அனுப்புறாங்களா, நிலவோட தென் துருவத்தை ஆராய்ச்சி பண்றதுக்காக ராக்கெட் அனுப்புறாங்கல்ல, நிலவை நோக்கி சந்திராயன் ராக்கெட் மூணு அனுப்புறாங்க மேடம், நீங்க இன்னைக்கு வெளியில வராதீங்க, நான் ராக்கெட் போறதுக்கு நான் வேலைக்கு போறதுக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னா? ஒண்ணும் இல்ல மேடம், நிலவை தேடி ராக்கெட் போகுது, ஒருவேளை நீங்க வீட்டை விட்டு வெளியில வந்தா நிலா நீங்க தான் நினைச்சு ராக்கெட் உங்க வீட்டுக்கு வந்துரும், நாசாவுக்கு நட்டமாயிரும் மேடம்.
ஆனா ஒரு அமாவாசைக்கு இவ்வளவு ஆணவம் கூடாது.
அப்படி சொல்லாதீங்க நடுவர்களே. இப்படி பெண்களுக்கு
ஆனா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு நீலவேணி.
சம்பவமா?
ஆமா, இப்ப ஏழரை சனி ஏழரை சனின்னு ஒண்ணு பாடாப்படுத்திட்டு இருக்குல்ல, யூடியூபை திறந்தாலே மீனராசிக்கு ஏழரை சனி ஏழரை சனி.
ஆமா
ஏன் எங்க வீட்டுக்காரர் டென்ஷன் ஆயிட்டாரு.
மீனமா நீங்களும்?
இதுமா நான் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து ரெண்டு நேரா போய் அந்த ஐயரை பார்த்து என் பொண்டாட்டி பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, நட்சத்திரத்தை சொல்லுங்க, அவங்க என்ன நட்சத்திரம்னு இவர் சொன்னதை கேட்டு அந்த ஐயர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
ஐயோ,
அவ நட்சத்திரம் இல்ல, அவ ஒரு நிலா. அப்படிதான்.
நிலா ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ்ல இருந்து பாத்திருக்கீங்களா? பாத்துக்கோங்க ட்ரிபிள் எக்ஸ்எல் நிலாவை.
ஆமா, நிலா இந்த கலர்ல இருக்கும் போது இப்படி இருக்க கூடாதாக்கும்.
நிலாவை சூம் பண்ணி பாத்தீங்கன்னா என்னைய மாதிரி மேடு பள்ளத்துல தாங்க இருக்கும். உண்மையாவே நிலாவுக்கு எக்ஸாம்பிள்னா அது நான் தாங்க, நீங்க எல்லாம் நடுவர்களே.
சரி, நிலாவை விட்டுட்டு சூரியனுக்கு வா.
ஆனா சூப்பர், அதான் நீங்க. ஆனா இதை நான் ஏன் தெரியுமா சொன்னேன், தொடர்ந்து பெண்கள் பின்னாடி யாராவது சுத்தி உங்களை தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா, பெண்களை பின்தொடர்ந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருடம் கடுங்காவல் தண்டனை கொடுப்போம், பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஆட்சிதான் இதுன்னு இன்னைக்கு நடத்தி சட்டத்தை போட்டு வச்சிருக்கோமா இல்லையா? அதனாலதானே எங்களுடைய தங்க தளபதி மகளிருக்கான திட்டங்களை நிறைய தந்திருக்காருன்னு சொல்றேன். நடுவர்களே, சாமி கும்பிட்டா தப்பா?
தப்பு இல்லம்மா,
அதுவும் நம்மளுடைய அண்ணன் சேகர் பாபு அண்ணன் இருக்காங்க, எத்தனை கோயிலுக்கு போறாங்க. இப்ப நான் சாமி கும்பிட்டது தப்பா?
தப்பு இல்லம்மா.
வெள்ளி உண்மையாவே சொல்றேன்க்கா, நான் பார்க்க கூட கொஞ்சம் அடாவடியா பேசுற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனா நான் ரொம்ப பக்தி உள்ள பிள்ளைக்கா. சத்தியமா வெள்ளி செவ்வானா பட்டிமன்றம் கூட போக மாட்டேன். வீட்டை தொடச்சு தலைக்கு குளிச்சு வீட்டுக்காருக்கு சைவம் மட்டுமே சமைச்சு வச்சு வீட்டுல இருக்கிற எல்லா சாமி போட்டோவுக்கும் பொட்டு வச்சு பூ மாட்டி இந்த புகையுமே அது என்ன ஆஹ் சாம்பிராணி போட்டு சாமி கும்பிடுறதாங்க என்னுடைய வழக்கம்.
சாம்பிராணி.
அதுக்கு என் வீட்டுக்காரர் கோச்சுக்கிட்டாருங்க. ஏன் தெரியுமா கோச்சுக்கிட்டாரு?
ஏமா
சாமி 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 போட்டோவுக்கு பொட்டு வச்சு பூ மாட்டினேன். எந்த சாமிக்கு?
எந்த சபைக்கு?
அவங்க அம்மா தான் கொலசாமி, அவங்க அம்மா தான் கொலசாமின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாருன்னு போட்டோவோட போட்டோவா அவங்க அம்மாவோட போட்டோவுக்கும் பொட்டை வச்சு பூவை மாட்டி சாமி கும்பிட்டேங்க. உயிரோட இருக்கிறவங்களுக்கு பொட்டு வைக்க
கீழே இருக்கிற நிறைய பேர் நினைக்கிறாங்க, அப்பாடா நம்ம வீட்டுல இருக்கிற மகாலட்சுமியை போய் நம்ம இன்னைக்கு வாழ்த்திரண்டாப்பா, இப்படி எல்லாம் ஒண்ணு நம்ம வீட்டுல வந்து வாய்க்கலடாப்பா.
அப்படி இல்லை நடுவர் அவர்களே, இதெல்லாம் ஏதோ ஒரு ஜாலிக்காக சொல்றதுதான்.
அந்த ஸ்டீஃபன் ஒரு தம்பி நம்மளெல்லாம் கூட்டிட்டு வந்தானே, உன் பேச்ச கேட்ட உடனே அவன் காணாமையே போயிட்டாம்மா.
வருவாரு, நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வருவாரு நடுவர்களே. சரி ஓகே, ஒண்ணு வேணாம். இத்தனை கேமராவுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன்.
கேளுமா.
என்னை உங்களை மாதிரி கோபக்கார மகன், அப்பாவை மாதிரி கருப்பான மகன் அறிமுகப்படுத்துனீங்கல்ல, நான் இப்ப உங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் கேட்கிறேன், தருவீங்களா தர மாட்டீங்களா? மக்கள் முன்னாடி உண்மையை சொல்லணும்.
கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் தருவேன்.
ஐயாயிரம் ரூபாய்க்கே மகள் கிட்ட யோசிக்கிறேன்னு சொல்றீங்களம்மா.
அஞ்சாயிரம் ரூபாமா தருவேன், ஆனா உடனே கொடுத்துருன்னு சொல்லுவேன்.
சரி ஓகே, தருவீங்களா தர மாட்டீங்களா? உடனே கொடுக்கறதுக்கு ஏன் தரணும்? ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் கேளுங்க.
சரி, இல்ல ஒரு வாரம் கழிச்சு போன் போட்டு அம்மா கொடுத்துருமாம்ப.
ஆ சரி ஓகே, ஐயாயிரம் தர்றேன்னு அம்மா ஒத்துக்கிட்டாங்க. சரி ஐயாயிரம் வாங்கிட்டேன், கரெக்டா திரும்ப கொடுத்துட்டேன்.
சரி,
இப்ப ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கிறேன், தருவீங்களா தர மாட்டீங்களா?
ஐம்பதாயிரம்னா ஏதாவது ஒரு செயின் கீன் அடமானம் வச்சுட்டு வாங்கிட்டு போமான்னு சொல்லுவேன்.
சரி வீட்டு அது இருந்தா நான் ஏன் உங்கள்ட்ட ஐம்பதாயிரம் கடன் கேட்க போறேன்?
பத்திரம் இல்ல வீட்டு பத்திரம். சரி ஏதோ.
சரி ஏதோ கொடுக்கணும் அவ்வளவுதானே.
ஆமா ஆ
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு வாரத்துல திரும்பி கேக்குறீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா செயினையோ இல்ல ஏதோ ஒரு பத்திரத்தையோ நீங்க கேக்குறீங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமா என்ன உங்களுக்கு தெரியும், நான் எவ்வளவு நாணயமான பொண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம எவ்வளவுதான் நாணயமானவங்களா இருந்தாலுமே கூட ஒரு கடன் கொடுக்கும் போது ஏதோ ஒரு பத்திரத்தையோ ஏதோ ஒரு பாண்டையோ கொண்டு வந்து குடு அப்படின்னு சொல்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய இயல்பா இருக்கு. ஆனா யாருன்னே தெரியலனாலும் என்னுடைய தமிழ்நாட்டு பெண்கள் தான் இவங்கன்னு சொல்லி ஒரு லட்சம் மகளிருக்கு தொழில் முனைவோருக்கு எந்த செக்யூரிட்டி பாண்டுமே இல்லாம இருபது சதவீத மானியத்தோட பத்து லட்சம் கடன் தொகையை யாருங்க தருவா? எங்க தளபதி தருவாருங்க. அதனாலதாங்க அவர் பெண்களுக்கான மகளிருக்கான திட்டங்களை தந்திருக்காருன்னு நாங்க சொல்றோம்.
சபாஷ்.
தெரிஞ்சவங்களே இந்த காலத்துல கடன் கொடுக்க மாட்டோம். ஆனா நடுவர்களே, இப்ப இந்த பட்டிமன்றம் மே மாசம் ஃபுல்லா செம்ம பிஸியில இருப்போம் நம்மெல்லாம்.
ஆமா.
மே மாசத்துக்கு அப்புறம் பசியில இருப்போம்.
ம்
ஆமா, ஆறு மாசம் பசிதான். மே மாசம் ஃபுல்லா செம்ம பிஸியில. இப்ப நீங்க நல்லா சம்பாதிச்சு ஒரு கார் வாங்கிட்டீங்கன்னு வைங்க.
சரி.
கார் வாங்கின உடனேயே நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு படி போர் வீலர் வாங்கின உடனே கோயில் வாசல்ல நிப்பாட்டி நாலு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் நாலு டயருக்கு கீழே வச்சு நசுக்கிறது தான் நம்மளுடைய வழக்கம்.
ஆமா.
இப்ப நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கார் வாங்குனீங்கன்னா நீங்க நாலு எலுமிச்சம்பழம் வாங்குவீங்க. அதை பார்த்து வயித்தெரிச்சல்ல நாங்க நாற்பது எலுமிச்சம்பழம் வாங்குவோம்.
ஆ எதுக்குமா?
என்ன நீங்க மட்டும் முன்னேறிட்டீங்களேன்னா?
ஆ
இன்னைக்கு சொந்தக்காரவங்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. ஆனா நீங்க சுய தொழில் செய்வதற்கு, நீங்க மகளிர் சுய உதவி குழுல இருப்பதற்கு நாங்க கடன் தர்றோம்னு சொல்லக்கூடிய ஒரு முதல்வரை நீங்க வேற எங்க நடுவர்களை போய் பார்க்க முடியும்? இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உலகத்திலே யாராலுமே சிந்திச்சிருக்க முடியாத ஒரு விஷயம். நான் என்ன ஒரு ரெண்டே விஷயம் மட்டும் சொல்லி முடிக்கிறேன் நடுவர்களே.
ம்
இப்ப நம்மளுடைய நீங்கெல்லாம் இந்த ஊர்ல இருக்கீங்க, நான்லாம் ரொம்ப கிராமத்து பகுதியில உள்ள ஆளு. இன்னும் கிராமத்து பண்பு மாறாம இருக்கக்கூடிய ஊர் எங்களுடைய ஊர்ல. அம்மா நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன் இல்ல சென்னைக்கு படிக்க போறேன் அப்படின்னு சொன்னா எங்க வீட்டுல எல்லாம் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? போக கூடாது. ஏன் போக கூடாது? போக கூடாதுன்னா போக கூடாது. அதான் ஏன் போக கூடாது? போனா நீ எங்க தங்குவ? உனக்கு அங்க பாதுகாப்பு இருக்கா? யார் வீட்டுல போய் தங்குவ? எந்த ஹாஸ்டல்ல தங்குவ? அங்க கேமரா வைக்கிறாங்களா, இங்க கேமரா வைக்கிறாங்களா, அங்க பாதுகாப்பு இல்லையா, அங்க செயின் இருக்கிறாங்களா, திருடன் உள்ள பூந்துறானா, அதெல்லாம் போக கூடாது. ஒரு இன்டர்வியூக்கு வந்தாலுமே கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போன் பண்ணி யாராவது ஃப்ரெண்ட் இருக்காங்களான்னு தன்னுடைய தோழிக்கு போன் பண்ணி, நான் ஒரு இன்டர்வியூக்கு வரேன்டி, ரெண்டு நாள் மட்டும் உன் வீட்டுல தங்கிக்கிறேன்டி, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நான் ஒரு ரூம் பாத்துக்கிறேன்னு சொல்றதா இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய வழக்கமா இருக்கு. வெளியூர்களுக்கு படிக்கிறதுக்கோ வேலைக்கோ வந்தா தோழி வீட்டுல ரெண்டு நாள் தங்கிக்கிறேன்னு கடன் கேட்ட காலம் போய் இன்னைக்கு நீங்க எங்க படிக்கணுமோ எங்க தங்கி வேலை பார்க்கணுமோ அங்க உங்களுக்கு தோழி விடுதின்னு ஒண்ணு அமைத்து தருகிறேன்னு இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா உலகத்திலேயே எந்த முதல்வராலும் யோசிக்க முடியாத இந்த மாதிரி முற்போக்கான கழகத்தை நீங்க எங்க நடுவர்களை பார்க்க முடியும்? அதனாலதான் இது பெண்களுக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி அப்படின்னு நாங்க சொல்றோம். நடுவர் அவர்களே, நான் நிறைவா நேரம் காலம் கருதி நிறைவா சொல்லி முடிக்கிறேன்.
சொல்லுமா.
பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு எப்பவுமே வீட்டுல ஒரு பொண்ணு ஜெயிச்சுட்டா அப்படின்னா, இப்ப என் முன்னேற்றம் அப்படின்னா எங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு நான் ஒரு ஆளை காரணம் காட்டுவேன். இப்ப உங்க முன்னேற்றம்னா நீங்க கணவர் தான் அப்படின்னு காரணம் காட்டலாம். ஒவ்வொரு பெண்ணும் என்னுடைய அப்பா தான், என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான் என்னுடைய முன்னேற்றத்திற்கு காரணம்னு சொன்ன காலம் போய் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும் என்னுடைய முன்னேற்றத்திற்கான காரணம் ஒரே ஒரு அப்பா தான் சொல்றாங்கன்னா அது எங்களுடைய தளபதியார் மட்டும்தான் அப்படின்றத யாராலும் மறுக்க முடியாது. அப்படின்றதுனால நடுவர் அவர்களே, பெரியார் சிந்திச்சத, அண்ணா யோசிச்சத, கலைஞர் செயல்படுத்தினத இன்றும் நம்மளுடைய தளபதி அமல்படுத்திட்டே இருக்கார் அப்படின்னா அதுதான் விடியல் ஆட்சி.
ம்.
இது குடும்பத்திற்கான ஆட்சின்னு சொல்றாங்க. ஆமாம், தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்திற்கான ஆட்சி என்பதை நீங்கள் யாருமே மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அப்படின்ற காரணத்தினால தளபதி நம்ம கிட்ட எல்லாம் சொல்றது ஒண்ணுதான், எனக்கு சொத்து சுகம்லாம் வேணாம், மாடி வீடெல்லாம் வேணாம், மணிமகுடம்லாம் வேணாம், மக்கள் நீங்க மட்டும் இருந்தா போதும், உங்க நடை போட்டு இந்த திராவிட கழகம் முன்னேறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நடுவராகிய நீங்கள் தீர்ப்பை எங்க பக்கமே தரணும்னு சொல்லி தண்டவாளத்துல தலையே வச்சாலும் நாங்க மும்மொழி கொள்கையை உள்ள விட மாட்டோம்னு சொன்னாங்க. அதே போல அதை பத்தி பேசுறதுக்கே நாங்க வாய்ப்பு தர மாட்டோம்னு எல்லாரையும் அலறி ஓட விடக்கூடியவர் தான் தளபதி அவர்கள் அப்படின்னு சொல்லி, அவசியம் என்றால் ஆங்கிலம் பேசுங்கள், தவறாமல் தினம் தாய் தமிழை பேசுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.